Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியான ravaladdu எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 2 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ நெய் சூடானதும் இதில் ஒரு 10 முந்திரி பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நெய்யில் போட்டு லேசாக செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வேணும்னா நீங்கள் காஞ்ச திராட்சை கூட போட்டு வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் முந்திரி பருப்பு மட்டும்தான் வறுத்தெடுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு சின்ன தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு இதில் வந்து 1 கப் அளவுக்கு ரவை போட்டுக்கலாம். ரவை வந்து நான் நல்லா நைஸாக இருக்க ரவை எடுத்திருக்கேன். இதுலேயே பெரிய ரவையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து வறுக்காத ரவை தான். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம ரவையை போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்க பச்சை வாசனையெல்லாம் போகும். ரவை வந்து கலர் மாறக்கூடாது, அதனால் நல்லா கை விடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுக்கும் போதே இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் காஞ்ச தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷானது போட்டு வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றி விட்டுக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஊற்றிருக்கேன். ஆடையோடு இருந்ததுன்னா ஆடையோடு எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பால் ஊற்றி ரவையோடு நல்லா கலந்து விடும்போது ravaladdu வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம அதிக நெய் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. கலந்துட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ அடுப்பில் இன்னொரு வாணலி வச்சுட்டு இதில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 கப் ரவைக்கு 3/4 கப் சர்க்கரை, இனிப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் ஒரு அரை நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த மாதிரி அந்த பாகை எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி கையில் தொட்டு செக் பண்ணிங்கன்னா விரலுக்கு இடையில இந்த மாதிரி நூல் மாதிரி வரணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து இந்த பாகில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை விட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம். கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சூடு ஆற விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஆற விட்டால் போதும், ரொம்ப நேரம் ஆற விட வேணாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் இதோட கொட்டிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நீங்கள் லட்டு பிடிச்சிக்கோங்க. அடுப்பை விட்டு இறக்கின உடனே வந்து நீங்கள் கை வைக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் சூடு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா லட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா வந்து லட்டு பிடிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக லட்டு பிடிக்க வருதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் மீத இருக்க மாவு எல்லாத்தையுமே வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு நல்லா ஆறிடுச்சு லட்டு பிடிக்க வரல அப்படின்னா அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து இலக்கமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டாக டேஸ்டியான லட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த லட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு 20 நாள் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும், ஈரம் படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா. ஒரு கப் ரவை தான் எடுத்திருந்தோம், அதுக்கு வந்து 14 லட்டு வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.